ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நல்லெண்ணெயின் விலை லிட்டருக்கு ரூபாய் நூத்தி அஞ்சு குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் அதிகபட்ச விலை ரூபாய் ஐநூத்தி மூணு. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் விலை ரூபாய் முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டு மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நல்லெண்ணெய் வாங்கலாம் இல்ல?
தொகுதி மறுசீரமைப்பு என இல்லாத ஒன்றை கூறி கோட்டையில் இருப்பவர்கள் கோட்டை விடுகின்றனர் என முன்னாள் கவர்னர் Tamilisai சொன்னார்.
என் மக்களை பாருங்க, அவங்கள கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அந்தந்த தொகுதி எம்எல்ஏக்கள் எம்பிக்கள் அவங்க தொகுதிக்கு கூட போய் ஒரு நன்றி கூட சொல்லல. ஆனா போய் வேற வேற மாநிலத்தை பார்க்கிறார்கள். இன்னைக்கு தொகுதி மறுசீரமைப்பு என்பது இல்லவே இல்லை. இன்னும் அப்படி வரதா இருந்தா அதற்கான கூட்டம் நடைபெறும், ஆர்ப்பாட்டம் நடைபெறும், அதற்கான விவாதங்கள் நடைபெறும், அதற்கான பார்லிமெண்ட் விவாதங்கள் நடைபெறும், சர்வ கட்சி கூட்டம் நடக்கும். உங்களுக்கு என்னங்க அவசரம்? இல்லாத ஒன்றை பிடித்து கொண்டு இருக்கின்றதை கோட்டை விட்டு கொண்டிருக்கிறார்கள் கோட்டையில் இருப்பவர்கள். அதான் நீள பட்ஜெட், எதுவுமே இல்லாத பட்ஜெட், அவ்வளவுதான், வெற்று பட்ஜெட். அன்னைக்கு தமிழ்நாட்டுல என்னென்ன நிகழ்வுகள் அதிகமா இருக்கிறதோ அதை பற்றி கொஞ்சம் கூட கவலைப்படாத பட்ஜெட். சண்டை போடுறதுல இருக்கிறாங்களே தவிர தமிழகத்தை கொஞ்சம் கூட உயர்வு செய்வதற்கு இந்த பட்ஜெட்ல அவங்க எந்த வித கவனமும் செலுத்தல. அவங்க கவனம் முழுசும் செதறிய கவனமாக, தமிழகத்தை விட்டு மீறிய கவனமாக, அந்த மாநிலத்துக்கு போறேன், இந்த மாநிலத்துக்கு போறேன், அந்த மாநில பிரச்சனையை பாக்குறேன், இந்த மாநில பிரச்சனை பாக்குறேன், நம்ம மாநில பிரச்சனையை யார் பாக்குறது? நம்ம மாநில பிரச்சனையில இவ்வளவு பிரச்சனை இருக்குது. இன்னைக்கு பொருளாதார ஆய்வறிக்கை, தமிழகத்தின் பொருளாதார ஆய்வறிக்கை வெளியிடப்பட்டிருக்கிறது. அதுல நீங்க பாத்தீங்கன்னா இன்னைக்கு தென் மாநிலங்கள் எல்லாம் புறக்கணிக்கப்படுகிறது என்று இவர்கள் சொல்கிறார்கள். தென் மாநிலங்கள்ல வளர்ச்சி இருந்தாலும் மத்திய அரசினால் புறக்கணிக்கப்படுகிறது என்று சொல்லிக் கொண்டிருக்கிற நேரத்துல தென் மாவட்டங்கள் புறக்கணிக்கப்பட்டிருக்கிறது, டெல்டா மாவட்டங்களில் வளர்ச்சி இல்லை என்பது தமிழகத்தின் ஆய்வறிக்கை சொல்கிறது.